Welcome to our S M craft and gardening. இன்றைக்கி நம்ம கார்டனிங்கில் பீர்க்கங்காய் விதை போட்டு ஃபஸ்ட் டைமு பிஞ்சு வச்சுருக்கு. பாருங்கள், மூணு பிஞ்சு வச்சுருக்கு. இது வந்து ஒரு பேக்கில் உள்ளது. இந்த சைடு இன்னொரு பேக்கில் இந்த பக்கம் பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள். பாருங்க, இதில் இந்த ஒரு செடியில் ஒரு நாலு அஞ்சு பிஞ்சு வச்சுருக்கு. இதுவும் ஃபஸ்ட் டைம் தான். அப்புறம் பாருங்கள், சூப்பரான ஒரு சுர பிஞ்சு விட்டுருக்கு பாருங்கள். இதுவும் ஃபஸ்ட்டு பிஞ்சு. இது ஒரு பேக்கில் வச்சு விட்டுருக்கு. இது வெயிட்டு தாங்காமல் அப்படியே தொங்கிட்டே இருக்குது. இந்த இடத்துல இருந்தது பிஞ்சு, இப்போ அப்படியே இறங்கி வந்துருச்சு. இதை பறிச்சிடலாம், ரொம்ப இருந்ததுன்னா முத்தி போயிடும். இப்போ இந்த காயெல்லாம் நம்ம பறிச்சுக்குவோம். இங்கே பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் வச்ச சுரைக்காய், குடுவை சுரைக்கான்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் நம்ம கடையில் நீட்டு சுரைக்காய் தான் பார்க்குறோம். இப்போ இது ச குண்டு சுரைக்காய் கேட்டு வாங்கின விதை. இது ஃபஸ்ட்டு காய். இது அடுத்து இந்த பீர்க்கங்காலாம் பறிச்சுக்கலாம். இங்க பாருங்க, அஞ்சு பீர்க்கங்காய் ஃபஸ்ட்டு. இது இப்போ இந்த காய்ப்பில் வந்து இது ஃபஸ்ட்டு அஞ்சும் இப்போ பறிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த இன்னொரு செடியில் இந்த ஒரு காய் மட்டும் இதில் பறிச்சுக்குவோம். இந்த காய் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து இதை பறிச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் பெருக்கணும். ஸோ நம்ம முதல் அறுவடையில் இந்த சுரைக்காவும் இத்தனை ஆறு பீர்க்கங்காவும் பறிச்சிருக்கோங்க. இன்னும் நான் இதில் நிறைய காய்க்கும். இதை பாருங்கள், இதில் மேலெல்லாம் பிஞ்சு விட்டுருக்கு பாருங்கள். இன்னும் நிறைய கிளையெல்லாம் துளிர் வருது. துளிர் வந்தோன்னா நிறைய அதில் காய்க்கும். காய்ச்சதுக்கப்புறம் அடுத்த சீசனில் நம்ம அதை பறிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் கிராஃப்ட் அண்ட் கார்டனிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றே கொண்டு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. மீண்டும் ஒரு இனிய வீடியோவில் சந்திப்போம். Until then, see you. Tata, bye.